வணக்கம் dpk talks. நாம் இந்த வீடியோவில் saregamapa Rikshitha அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க பரமக்குடியில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்திருக்காங்க. இவங்க இப்போது 9ஆவது வகுப்பு படிச்சுட்டு வராங்க. Rikshitha அவங்க ரொம்பவும் உள் கிராமத்தில் இருந்தனால இவங்களால் முறையாக எங்கேயும் போய் பாடல் கற்றுக்க முடியல. இருந்தாலும் இவங்க பாடணும்னு ரொம்பவும் ஆசைப்பட்டிருக்காங்க. அப்போது இவங்களோட அம்மா அப்பா இருவரும் தான் போல்டாக இரு, உனக்கு பிடிச்சதை பண்ணுன்னு மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. Rikshitha அவங்களோட அப்பா பேர் ஜவஹர். முறையாக இசை கற்றுக்கலனாலும் இவங்க முதன் முறையாக விஓசி ஸ்கூலில் இனிய குரலுக்கான தேடல்ன்ற ஒரு போட்டியில் கலந்துருக்காங்க. அங்கே 3ஆம் பரிசு இவங்க பெற்றிருக்காங்க. 2000 ரூபாய் முதன் முறையாக இவங்க பரிசாக பெற்றிருக்காங்க. இதுக்கப்புறம் ஸ்டார் வாய்ஸ் ஹண்ட்டுன்ற ஒரு ஷோவில் கலந்துக்கிட்டு டைட்டிலும் வின் பண்ணியிருக்காங்க. இந்த சமயங்கள்லாம் இவங்க முறையாக இசையே கற்றுக்காம இத்தனை போட்டிகள்லையும் ஜெயிச்சிருக்காங்க. Rikshitha அவங்களுக்கு சித்ரா அம்மானா ரொம்பவும் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. சித்ரா அம்மா அவங்களோட பாடல்களை பாடுறதுனா எனக்கு ரொம்பவும் பிடிக்கும்னு பல இடங்களில் சொல்லியிருக்காங்க. இவங்க சமீபத்தில் மோரல் கலைரத்னா விருதும் பெற்றிருக்காங்க. இப்போது சமீபத்தில் கவர் சாங்ஸ், ஆல்பம் சாங்லாம் இவங்க பாடிட்டு வராங்க. கூடிய விரைவில் இவங்க சினிமாக்கள்லையும் பின்னணி பாடகியாக பாடணுன்றது தான் ஒட்டுமொத்த saregamapa ரசிகர்களோட ஆசையாக இருக்குது. Rikshitha அவங்க மேலும் பல வெற்றிகள் பெறவும் dpk talks சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.